எனக்கு நிஜமாவே எனக்கு நான் என் படம் மூலமா நான் பிஸியா இருந்திருக்கேன். ஸோ எனக்கு இந்த விஷயம் பத்தி ஒண்ணுமே தெரியல. அப்கமிங் மூவிஸ் இப்போ வருதே, next week November twenty first அன்னைக்கு மாஸ்க் ரிலீஸ் ஆகுது. இட்ஸ் என்னோட முதல் படம் ஆஸ் அ கோ ப்ரொடியூசர் கவின். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். ஆஸ் யூஷுவல் நான் கோயம்புத்தூர் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். அண்ட் வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து தடவை வந்து போகிறேன். And this time it's a first time for them. So அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கடை ஆல்ரெடி திறந்து வச்சுருக்காங்க தெலுங்கானாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில். அண்ட் இதுதான் அவங்களோட முதல் கடை தமிழ்நாட்டில். அண்ட் அதுவும் கோயம்புத்தூரில் தான் ஆரம் ஆரம்பிச்சிருக்காங்க. So all the best to you Priyanka and to you Mister Ravi, and I wish you all the success. And பார்த்தா ரொம்ப அழகாக தான் இருக்குது. கோல்டு இல்லைன்னு சொல்ல முடியாது, என் கண்ணுக்கு அப்படி தெரியல. அண்ட் இப்போ கோல்டோட விலை பார்த்தா பயமாக தான் இருக்கு. So I think it's a very wise decision to make such good silver plated gold jewellery.
Thank you.
And வரும்போது ஒரு கிட்ஸ் செக்ஷனும் நான் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் பயங்கர இனாகுரல் ஆஃபர்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு லட்சத்துக்கு வாங்கினா ஐம்பதாயிரத்துக்கு ஃப்ரீ ஜுவல்லரி. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்ததில்லை. So I hope the people of Coimbatore இந்த ஆஃபரை நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. And looking forward to seeing your store in Chennai very soon.
Thank you. Thank you so much. Thank you. And this offer is only till November thirtieth. ఇది ఇయర్ అంతా పెట్టమండి. This is just to get the first people.
Ah inaugural offer only.
Yeah. And uh, just to get people offer, I know it's a lot. కానీ just people ఒకసారి వచ్చి if they experience our product, they will come back. For them to experience, we have to put our offer like this. That's why it's there. Yeah.
ஓகே.
ஆக்டராகவும் சிங்கராகவும் உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க.
ம்.
கோயம்புத்தூர்ல இப்போ அந்த லைவ் கான்சர்ட்லாம் இப்போ பண்ணுறேன்
ஆமா, பண்ணிட்டே இருக்கேனே. இந்த வருஷமே ஒரு மூணு நாலு தடவை வந்து பண்ணிட்டேன்.
கோயம்புத்தூர் தனியா.
ஆமா, இப்ப கூட போன மா ஆமா போன மாசம் பல்லாட பக்கம் ஆ, போய் பண்ணேன் என்வி லேண்ட்ஸுக்கு. ஸோ நடந்துட்டே இருக்கு.
ரீசெண்டாக ஒரு ஹீரோயின் ஒரு பாடி ஷேம் பண்ணி ஒரு இஷ்யூ ஒன்று வந்தது தமிழ்நாடு.
அப்படியா? எந்த படத்து?
கௌரி கிஷன் கௌரி கிஷன் மூவில வந்து ஒரு பாடி ஷேமிங் பண்ணாரு.
எனக்கு
அதாவது வெயிட்டை பத்தி கேட்டார் ஹீரோயின்.
வெயிட் பத்தி கேட்ட
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாதுங்க.
ஆக்ட்ரஸ் கௌரி கிஷன் கிட்ட ஒரு.
நான் கேள்விப்பட்டதில்லை. ஸோ அதை பத்தி என்னால் பேச முடியாது.
ஒரு நடிகைகளை ஒரு பாடி ஷேம் பண்றாங்க அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
அதை பத்தி இப்போ எதுக்குங்க? எனக்கு நிஜமாவே எனக்கு நான் என் படம் மூலமா நான் பிஸியா இருந்திருக்கேன்.
மேடம் உங்க சார், நம்ம ஒன்லி இங்க இங்க பாருங்க
ஸோ எனக்கு இந்த விஷயம் பத்தி ஒண்ணுமே தெரியல.
ஓன்லி ஃபார் நம்ம இது மட்டும் தான்.
அப்கமிங் மூவிஸ் இப்போ வருதே, next week November twenty first அன்னைக்கு மாஸ்க் ரிலீஸ் ஆகுது. இட்ஸ் என்னோட முதல் படம் as a co producer. Kavin தான் ஹீரோ, வெற்றி சார் மென்டார் பண்ணியிருக்காரு. புது டைரக்டர் ஜிவி பிரகாஷ் மியூசிக். நல்லா வந்திருக்கு, ஜாலியான படம். எல்லாரும் கண்டிப்பா போய் தியேட்டர்ல பார்க்கணும்.
உங்களுக்கு தங்க நகைகள்லாம் பிடிக்குங்க மேடம். நீங்க கலெக்ஷன்ஸ் எது வந்தாலும் நீங்க அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி எடுக்க எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க அந்த நகைகள் வாங்குற மாதிரி இல்ல உங்க உங்க விருப்பம்.
எல்லா பொண்ணும் நகை வாங்கி வைப்பாங்களே, அதெல்லாம் ஒரு கேள்வியா? இல்ல, கண்டிப்பா எல்லார்கிட்டயும் அந்த ஒரு ஒரு இது இருக்கு. நகை பார்த்தாலே ஒரு வீக்னஸ்.
மேடம், உங்களோட ஆல்பம் சாங்ஸ் ஏதாவது?
இப்போதைக்கு ஒண்ணும் இல்லைங்க.
ஓகே.